சொல்லி நம்முடைய வேலை நமக்கு செய்யற வேலை, எனக்கு செய்யற வேலை, நீங்க உங்களுக்கு செய்யற வேலை, யாருக்கும் செய்யற வேலை இல்லை. மத்தவங்களுக்காக வேண்டி செஞ்சா பாரமாயிரும், தனக்காக வேண்டி செஞ்சா லேசாயிரும். நான் ஜமாத் தயாரிக்கிறது நான் மனுஷனாக, நான் சொர்க்கத்துக்கு போக. மேலான பொறுமதியை விளங்கிட்டீங்கன்னா லேசாயிரும், பொறுமதியை விளங்கலையா பாரமாயிரும். பொறுமதி விலகிட்டாங்க, காசுடு, டொலருடு, திருகத்துடு, யூரோடு, பாருங்க எவ்வளவு முயற்சி பண்றாங்க. சுபஹானல்லாஹ். ஜெர்மனுக்கு ஒரு ஏழு வாலிபர்கள், ஜெர்மனுக்கு ஏழு வாலிபர்களை கொண்டு போயிருக்கிறான். எத்தனையோ லட்சம் எடுத்து பெரிய பவுசர்களுக்கு போட்டு, தண்ணி பெட்ரோல் கொண்டு போற பெரிய பவுசர்களுக்கு போட்டு மூடி அடைச்சி ஏழு வாலிபர்கள் அங்க கொண்டு போய் திறந்து பார்க்கிறா, ஏழு பேரும் செத்து, ஏழு பேரும் செத்து. பொறுமதி, பொறுமதி விளங்குது. சாவத்தயார், சாவத்தயார். சுபஹானல்லாஹ். மேலான பெரியார்களே, பொறுமதியை விளங்குங்க. பொறுமதி விளங்கலே ஒண்ணும் விளங்காது. பாருங்க, கல்யாணம் முடிச்ச எத்தனை நாள்? ஏழு நாள். கல்யாணம் முடிச்சு ஏழு நாள். மாப்பிள்ளை போகணும், கனடாவோ அமெரிக்காவோ வேறங்க ஜப்பானுக்கோ போகணும். மாப்பிள்ளை பொஞ்சாதி அழுகுறாளா? பொஞ்சாதி உம்மா வாப்பா பிரச்சனை படுத்துறாங்களா? மாப்பிள்ளை உம்மா வாப்பா பிரச்சனை படுத்துறாங்களா? பொஞ்சாதி சொல்றா அமெரிக்காவா போங்க போங்க போங்க, டொலரா அனுப்பிடுங்க. பொண்டாட்டி உம்மா வாப்பாவும் இப்படிப்பட்ட ஒரு மாப்பிள்ளை கிடைக்க நான் என்ன பாக்கியம் செஞ்சனோ தெரியா, போங்க போங்க. மாப்பிள்ளை உம்மா வாப்பாவும் இப்படி ஒரு புள்ள கிடைக்குமா? அமெரிக்கா மாப்பிள்ளை லேசா, சரி போங்க போங்க. ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு எல்லாம் ஏத்தி போக போங்க, போறேன் போறேன்ட்டு போறான். போனா போனதுதான், எத்தனை வருஷம் கழிச்சு வருவானோ தெரியல. சுபஹானல்லாஹ். மேலான பெரியார்களே, இதே கல்யாணம் முடிச்சு ஒரு ஏழு நாள்ல நாற்பது நாள் ஜமாத்துல போயிட்டான்னு வைங்க. அல்லாஹு அக்பர். பொண்டாட்டில உமா வாப்பாவும் அந்த பச்சை மதலை விட்டுட்டு போனது இல்லையா வேலை? பச்சை மதலையா, பச்சை மதலையை கல்யாணம் முடிச்சு கொடுப்பானா? என்ன குர்ஆன்ல இருக்கா, ஹதீஸ்ல இருக்கா? இது பெரிய அநியாயம் இல்லையா? அல்லாஹ் அக்பர். பொண்டாட்டி உமா வாப்பா பெரிய பிரச்சனை, மாப்பிள்ளை வாப்பாவுமா அல்லாஹ்வுடைய பொறுமதி விலங்கல்ல. பொறுமதி விளங்காதனால வீட்டுக்குள்ளே சோகம். பொறுமதி விளங்குது, முழு குடும்பமும் போயிட்டு ஏர்போர்ட்ல ஏத்திடுவாங்க, போ போ வந்துடாத, காசை மட்டும் அனுப்பிடு. சமீபத்தில் ஒரு நாட்டுக்கு போனேன், பதினஞ்சு வருஷம் வெளிநாட்டுல வந்து இல்லை. நான் கேட்ட மனைவியோட அக்க இருக்கே எப்படியப்பா நிறைவேற்ற? ஹசரத் மனைவியோட அக்க நான் நிறைவேற்றேன். நிறைவேற்றியா? நான் பார்த்தேன் அவுளியாவோ தெரியா, இஷா இங்க சுப அங்க தொழுறானோ எப்படிறான்னு கேட்டா ஸ்கைப்ல நிறைவேற்றாராம். சுபஹானல்லாஹ், ஸ்கைப்ல. இவன் நினைச்சுக்கிட்டான் தேண்டு கையில எழுதி நக்கினா இனிக்கும், இனிக்காது, ரத்தம் தான் வரும், இனிக்காது. சொல்ல பெரிய அநியாயம். தயார், மனைவியும் தயார், குழந்தைகளும் தயார், குடும்பம் தயார். பொறுமதி தெரிஞ்சிருச்சு. ஒரு டாலருக்கு நூத்தி முப்பது ரூபா நூத்தி நாற்பது ரூபா தெரிஞ்சிருச்சு. ஆனா ஒரு சுபஹானல்லாஹ்க்கு நாற்பத்தி ஒன்பது கோடி சுபஹானல்லாஹ் விலங்கலே சோதனை.
விளங்கலே. அதனால இன்ஷா அல்லாஹ் மேலான பெரியாலே சொல்லி நீயத்தை வைங்க, வச்சவங்க இன்ஷா அல்லாஹ் போறதுக்கு ஏற்பாடு செய்யுங்க, வைக்காதவங்க வச்சுக்கோங்க. நீங்க நாடுங்க. சில பேருக்கு நீயத்து வைக்கவே பயம், ஏன்னா கபூல் ஆயிடுச்சு நான் கிளம்பிடணுமே, அதனால ஏதோ அப்படி நீயத்து வச்சுக்கிறல, அப்படி ஒன்றும் பயப்படாதீங்க, அல்லாஹ் நாடாம வெளியாக முடியாது. மேலான பெரியாலே, ஆகையால் லேசான ஒரு விஷயம் தான் அஞ்சாமல். அஞ்சமல் இன்ஷா அல்லாஹ் தன்னை முழுமையாக ஏற்படுத்திக்கோங்க. அந்தந்த மஹல்லால சுபவுக்கு பிறகு மஷூரா, காலையிலே உம்மத்திர கவலை. ரசூல் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, காலையில எழும்பும் பொழுது துனியார கவலையில எழும்புவன் முனாஃபிக்குன்னாங்க. காலையில எழும்பும் பொழுது உம்மத்திர கவலை எழும்புறான மூமின்னாங்க. அது உமர் ரலியல்லாஹு தஆலா தொழுவிக்கிறாங்க, பின்னால பத்தாயிரம் சஹாபிகள், பத்தாயிரம் சஹாபிகள்ல உமர் ரலியல்லாஹு தஆலா தொழுவிச்சுட்டு கேக்குறாங்க, சுலைமானை காணலன்றாங்க. பாத்தீங்களா எப்படி ஒரு இமாம், எப்படி ஒரு தலைமைத்துவம். நம்மட மஹல்லால எத்தனை பேர் தொழுறாங்க? நூறு, இருநூறு, முன்னூறு. அதுல யாரும் தெரியல, வந்ததும் தெரியா, போனதும் தெரியா, கபூர்ல வச்சாலும் தெரியா. ஆ மௌத்தா கபூர்ல வச்சுட்டாங்களா? மௌத்தா போனா கபூர்ல வைக்காம ஜூலையா வைப்பாங்க. ஒரு கவலை தெரியாது, மௌத்தா போனதும் தெரியா, நோயில படுத்ததும் தெரியா. என்ன சொல்றது? பத்தாயிரம் பேர்ல ஒரு ஆளை கண்டுபிடிக்க முடியுமா? கவலை கவலை. அதுதான் சுபோ மஷூரா. எங்க அவரை காண, எங்க இவரை காண. தபூக்குக்கு போனாங்க, முப்பதாயிரம் பேர். தபூக் போருக்கு முப்பதாயிரம். அங்க போய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மூணு பேரை காணமே. பாத்தீங்களா? ஏழுமா அப்படி கண்டுபிடிக்க? கவலை, உம்மத்திர கவலை. ஆகையால் சகோதரர்களே, காலையில சுபோ மஷூரா. அதே போல இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு தெரியும், சுபோல தாலீம் நடக்குது, ஈமாண்ட தாலீம். அதை கேளுங்க, நல்லா கேளுங்க. சுபஹானல்லாஹ், நிறைய பேர் பாருங்க, வீரகேசரியை பாக்குறாங்க, தினமுரச பாக்குறாங்க, வாரமலர் பாக்குறாங்க, ஃபர்து ஐன் மாதிரி வரி வரியா வாசிக்கிறாயா அல்லாஹ், தெரியுது இல்லை இப்படி வாசிக்கிறாயா அல்லாஹ், அதுல உண்மையை தேடுறான், கண்ணாடி போட்டு தேடுறாயா அல்லாஹ். ஏன்னா அதுல போய்த்தானே எல்லாம் உண்மையை தேடுறான், முழு பேப்பர்ல உண்மை இல்லை. இது ஈமாண்ட தாலீம். சுபஹானல்லாஹ், யாரு பார்க்கிறா, யாரு கேட்கிறா, அதுக்கு எவ்வளவு நேரம் கொடுக்கிறோம்? பெரிய அநியாயம் சொல்லு. ஆகையால் இது பள்ளி தாலீம், வீட்டு தாலீம் அது வேற விஷயம். ஃபர்து ஐன் வீட்டுல கண்டிப்பா ஈமான பேசுங்க, யக்கீன பேசுங்க, அல்லாஹ் பத்தி பேசுங்க. வீட்டுக்குள்ள எல்லாமே ஈமானுக்கு மாற்றமான சாமா. வீட்டு தாலீம், பள்ளி தாலீம். அதே போல என்ன, தண்ட மஹல்லா, பக்கத்து மஹல்லா, மாசம் தவறாம ஒரு வாரத்துல ஒரு மூணு நாள் போயிருவோமா இன்ஷா அல்லாஹ், செஞ்சுக்கிறோமா இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் உங்க எல்லாத்த நியத்தை கபூல் செய்து கொள்வானாக. இறுதி மூச்சு வரை இந்த மகத்தான வேலை இஸ்திகாமத்தாக்கி வைப்பானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹி பிஹம்திஹி அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹி பிஹம்திஹி அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக. அஸ்ஸலாமு அலைக்கும்.